Thethi sollum sethi April 30. வெள்ளி விழா கொண்டாடும் vaalee. SJ சூர்யாவின் அறிமுக படமே அதிரடி திரைப்படமாய் அமைந்தது. முதன்முறையாய் இரட்டை வேடங்களில் AK ultimate star எனும் அடைமொழியோடு 1999ஆம் ஆண்டு வெள்ளித்திரையை அலங்கரித்தது. Ajith Kumaரின் வித்தியாச நடிப்பில் simranும் கரம் கோர்க்க தேனிசை தென்றலின் இசையில் பட்டி தொட்டி எங்கும் பயணித்தது vaalee. பிலிம்ஃபேர் உட்பட பல விருதுகளோடு 270 நாட்களை கடந்து பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்து இன்று 25ஆம் ஆண்டில் பயணிக்கும் படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi April 30. 42ஆம் ஆண்டில் காதல் ஓவியம். bharathiraja இயக்கத்தில் manivannan வசனத்தில் காலத்தால் அழியா காவியமாய் வெளியானது 82இல் காதல் ஓவியம். kannan, radha மற்றும் சக கலைஞர்களின் பங்களிப்போடும் இசைஞானியின் இசையாலும் திரைப்படம் இசை ஆபரணமாய் ஜொலித்தது என பலராலும் பத்திரிகைகளாலும் பாராட்டப்பட்டது. இன்றும் நமது பிளேலிஸ்டில் இடம்பெற்றிருக்கும் காதல் ஓவியம் திரைப்படத்தின் பாடல்களை நம்மால் மறக்க முடியுமா? இன்று 42ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thethi sollum sethi April 30. சங்கீத கலாநிதி sudharagunathan மற்றும் பின்னணி பாடகி ஹரிணி பிறந்த நாள். கர்நாடக இசை மற்றும் பின்னணி பாடகி, எண்ணற்ற மேடை நிகழ்ச்சிகளை அலங்கரித்தவர். இவன் திரைப்படத்தில் எனக்கென பாடலால் திரையை அலங்கரித்து அனல் மேலே பனித்துளியாய் நம்மில் கலந்த சங்கீத கலாநிதி பத்மபூஷன் sudharagunathan மற்றும் நிலா காய்கிறது பாடலால் மலர்ந்து டெலிபோன் மணியாய் அழகான ராட்சசியாய் இவன் யாரோ என மூங்கில் தோட்டமாய் மலர்ந்த பாடகி ஹரிணி மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
Thethi sollum sethi.